Taste Daily. Taste the Daily.
சிக்னல்களில் பேருந்துகளுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய திட்டமானது நடைமுறைப்படுத்துவதாக இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இந்த திட்டமானது எப்போது நடைமுறைக்கு வருகிறது? மேலும் இதில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்னென்ன?
சென்னையில சிக்னல்கள்ல மாநகர பேருந்துகள் அதிக நேரம் நிற்பதை தவிர்க்கக்கூடிய வகையில் புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தக்கூடிய திட்டம் என்பது கொண்டு வரப்பட இருக்கிறது. சிக்னல் அருகே மாநகர பேருந்துகள் அதிகம் இருக்கும்போது பச்சை விளக்கு கூடுதல் நேரம் ஒளிரும் வகையில சிக்னல்கள்ல மாற்றம் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிவப்பு விளக்கு ஒளிருவதால் அதிக நேரம் மாநகர பேருந்துகள் நிற்பதை தவிர்க்கும் வகையில் பேருந்து அதிகம் நிற்கக்கூடிய தடத்துல பச்சை விளக்கு கூடுதலாக கூடுதல் நேரம் வந்து எரிய விடக்கூடிய வகையில் சிக்னல்ல மேம்பாடு என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதன் மூலம் பேருந்து போக்குவரத்து நெரிசல்ல அதிக நேரம் காத்திருப்பது குறைந்து எரிபொருள் செலவும் குறையும் என விளக்கம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமா வருகின்ற ஜனவரி இறுதிக்குள் ஆலந்தூர் முதல் சென்னை விமான நிலையம் வரையிலான ஜிஎஸ்டி சாலையில் செல்லக்கூடிய பேருந்துகளுக்கு இத்திட்டம் என்பது அறிமுகம் செய்யப்பட இருப்பதாக மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி சாலையில பஸ் சிக்னல் முன்னுரிமை திட்டம் என்ற அடிப்படையில இத்திட்டம் என்பது செயல்படுத்தப்பட இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்காக மாநகர பேருந்துகள்ல ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தக்கூடிய பணியும் முக்கிய சிக்னல் புள்ளிகள்ல சிசிடிவி கேமராக்கள் பொருத்தக்கூடிய பணியும் என்பது நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழல்ல ஜனவரி இருபதுக்கு இரு ஜனவரி இறுதிக்குள் இத்திட்டம் என்பது முதற்கட்டமாக சோதனை அடிப்படையில ஆலந்தூர் முதல் விமான நிலையம் இடையிலான வழித்தடத்துல இயக்கப்பட இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Taste Daily. Taste the Daily.